இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் 6ஆம் நாள் சிந்தனை பிறரன்பு செயல்கள். ஜபத்திற்கும் நோன்பிற்கும் தவக்காலத்தில் முக்கியத்துவம் கொடுப்பது போலவே பிறருக்கு உதவ வேண்டும், நம்மால் ஆன சில பிறரன்பு பணிகளை செய்ய வேண்டும் என்பதை நமது தாயாம் திரு அவை எப்போதும் முன்னிலைப்படுத்துகிறது. எனவே இந்த நாளில் நாம் ஏன் பிறருக்கு கொடுக்க வேண்டும்? பிறருக்கு கொடுப்பதால் நமக்கு என்ன கிடைக்கும்? பிறருக்கு கொடுப்பதால், உதவுவதால், நம்மிடம் உள்ளதை அவர்களோடு பகிர்வதால் என்ன நிறைக்கிறது என்பதை நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டுள்ளோம். லேவியர் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10 ஆகிய இறைவார்த்தைகளில் ஆண்டவர் மிக அழகாக இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு கட்டளையை விடுக்கிறார். என்ன கட்டளை என்றால், உங்கள் நாட்டில் நீங்கள் பயிரிட்டதை அறுவடை செய்யும் போது வரப்பு ஓர கதிரை அறுக்க வேண்டாம், சிந்தி கிடக்கும் கதிரை பொறுக்க வேண்டாம், திராட்சை தோட்டத்தில் பின்னறுப்பு வேண்டாம், சிந்தி கிடக்கும் பழங்களை பொறுக்க வேண்டாம், அவற்றை எளியோருக்கும் அந்நியருக்கும் விட்டுவிட வேண்டும், நானே உங்கள் ஆண்டவராகிய கடவுள் என்று இறைவன் மிக அழகாக அந்த மக்களுக்கு முதன்மையான ஒரு சட்டத்தை கொடுக்கிறார். ஏனென்றால் அந்த ஏழையரும் எளியவர்களும் அந்நியர்களாக காணப்பட்ட அந்த மக்களும் தங்களுக்கு தேவையானதை இந்த நிலங்களில் விட்டுவிடப்பட்ட நிலங்கள் ஓரமாக இருக்கின்ற தானியங்களையும் திராட்சை பழங்களையும் உண்ண வேண்டும். ஏனென்றால் இல்லாதவருடைய வாழ்வு இருத்தலாக மாற வேண்டும் என்பதற்கு கடவுள் மிக தெளிவான விளக்கத்தை நமக்கு தருகிறார். இதைத்தான் நாம் நீதிமொழிகள் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 17வது இறைவார்த்தை இந்த உலகில் வாழுகின்ற எல்லா மக்களும் அடிக்கடி உச்சரிக்கின்ற இறைவார்த்தை, ஏழைக்கு இறங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார், அவர் கொடுத்ததை ஆண்டவர் திருப்பி தந்து விடுவார். இந்த தவக்காலத்தில் நீங்கள் யாராவது ஒரு நபருக்கு மனமிறங்கி ஏதாவது ஒன்றை கொடுக்கின்றீர்கள், அவர்களுக்கு உதவி செய்கின்றீர்கள், உங்கள் இரக்கத்தை நீங்கள் காண்பிக்கின்றீர்கள் என்றால் அந்த இரக்கத்தின் பொருட்டு, நீங்கள் செய்த உதவியின் பொருட்டு கடவுள் உங்களுக்கு அவருடைய கைமாறை, உங்களுக்கான கைமாறை கடவுளே தருவார் என்பதை இந்த இறைவார்த்தை முன்னிலைப்படுத்துகிறது. அன்பிற்கினியவர்களே, எனவே இந்த தவக்காலத்தில் நாம் செய்ய வேண்டியது முதன்மையானதாக எசாயா புத்தகம் 58:7 கூறுவது போல, பசித்தோருக்கு நாம் உணவு கொடுப்போம், தேவையில் இருக்கின்ற மனிதர்களுக்கு நாம் நம்மால் இயன்ற சில உதவிகளை செய்வோம், இடமில்லாத மனிதர்களுக்கு இடத்தை கொடுப்போம், நாம் உடுக்க உடையில்லாத மனிதர்களுக்கு உடுக்க கொடுப்போம். ஏனென்றால் நாம் பிற இனத்தாருக்கு நம்மை மறைத்து கொள்ளாமல் நாம் எல்லாவற்றையும் பிறரோடு பகிர்ந்து வாழ வேண்டும் என்று நம்மை அழைக்கிறது இந்த தவக்காலம்.
இந்த நாளிலே நாம் செய்ய வேண்டிய கடமை, நம்மிடம் உள்ளவற்றை பிறரோடு பகிர வேண்டும். அதைத்தான் நமக்கு மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 35வது இறைவார்த்தையிலேயே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக அழகாக சொல்கிறார். நான் பசியாயிருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், என் தாகம் தணித்தீர்கள். நான் அந்நியனாயிருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள் என்று இறைமகன் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். நீங்கள் பசியோடு இருக்கின்ற ஒரு மனிதனுக்கு கொடுக்கின்ற போது, தாகமாக இருக்கின்ற ஒரு மனிதனின் தாகத்தை தீர்க்கின்ற போது, அந்நியனாக இருக்கின்ற மனிதனை நீங்கள் அன்பு செய்கின்ற போது, அங்கு இறைமகன் இயேசுவையே நீங்கள் அன்பு செய்கின்றீர்கள். எனவே அன்புக்கினியவர்களே, இந்த தவக்காலத்தில் நாம் நம்மால் இயன்றதை பிறரோடு பகிர்ந்து கொள்வோம். இயன்ற வரைக்கும் நம்மிடம் உள்ளதை பிறருக்கு கொடுத்து பழகுவோம். நம்மிடம் இருப்பதை நாம் கொடுக்கலாம். நம்மிடம் அளவுக்கு அதிகமாக இருப்பதை நாம் பகிர்ந்து கொள்ளலாம். அப்போது அது நமக்கு பல மடங்காக திருப்ப கிடைக்கும். இதைத்தான் லூக்கா நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 38வது இறைவார்த்தையில், கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியில் போடுவார்கள். நீங்கள் எந்த அளவையினால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். எனவே இந்த தவக்காலத்தில் நாம் நோன்பிருப்பதன் வழியாக சேமிக்கின்ற அந்த தொகைகளாக இருக்கலாம், நாம் முன்னெடுக்கின்ற ஒருத்தல் முயற்சிகளால் வருகின்ற தொகைகளாக இருக்கலாம், அல்லது தவக்காலத்திற்கென நம் குடும்பத்தில் சேர்த்து வைத்திருக்கின்ற அந்த ஏழை உதவி நிதிகளாக இருக்கலாம், பங்கு சமூகங்களில் உள்ள நிதிகளாக இருக்கலாம். இவை அனைத்தையும் நாம் பிறருக்கு கொடுக்கின்ற போது, நாம் எந்த அளவையினால் பிறருக்கு கொடுக்கின்றோமோ அதே அளவையினால் கடவுளும் நமக்கு அளப்பார். இல்லை என்றால் என்ன நடக்கும்? ஒருவேளை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று ஒரு மனிதன் சொல்கிறானே என்றால் அவனுக்கு என்ன கிடைக்கும் என்றால், யாக்கோபு புத்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது இறைவார்த்தையில் மிக அழகாக சொல்லப்படுகிறது, இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்பு கிடைக்கும், இரக்கமே தீர்ப்பை வெல்லும் என்று கூறுகிறார். எப்படி ஏழை லாசருடைய உவமையிலேயே அந்த செல்வந்தன் எல்லாவற்றையும் அனுபவித்தான். ஆனால் அந்த ஏழை லாசர் ஒன்றையும் அனுபவிக்கவில்லை. எனவே அவருக்கு ஆபிரகாமின் மடி கிடைத்தது, இந்த செல்வந்தனுக்கோ எரிகின்ற நெருப்பு கிடைத்தது போல இந்த உலகில் குறிப்பாக தவக்காலத்தில் வாழுகின்ற நாம் நம்மால் இயன்ற மட்டும் ஒருவர் மற்றவரோடு ஒருவர் மற்றவருக்கு உள்ளதை கொடுத்து பழகுவோம். அப்போது நாம் பிறருடைய பணிகளில், பிறருடைய செயல்களில், பிறருடைய வாழ்வில், பிறருடைய குடும்பத்தில் நம்மாலான உதவிகள் நிலைத்து நிற்க செய்ய முடியும். எனவே அன்பிற்கினியவர்களே, இந்த நாளுடைய இந்த கொடுங்கள் அல்லது பிறரன்பு பணிகள், பிறரன்பு செயல்பாடுகள் என்று சிந்திக்கின்ற இந்த சிந்தனையில் நாம் எப்படி கொடுக்கலாம் என்றால், முதலில் நம்மிடம் அதிகப்படியாக உள்ளதிலிருந்து நாம் கொடுக்கலாம். இரண்டாவதாக, நம் அளவுக்கு இருந்த பொழுதும் இருப்பதில் நம்மிடம் என்ன இருக்கிறதோ அதிலிருந்து ஒரு மனிதனுக்கு கொடுக்கலாம். மூன்றாவதாக, நாம் நம்மையே கொடுக்கலாம். முதல் இரண்டும் நம்மிடம் உள்ள பொருட்கள் அல்லது நம்மிடம் இருக்கின்ற பல்வேறு வகையான வெளி பொருட்கள் வழியாக நாம் செய்கின்ற ஒரு உதவி. மூன்றாவதாக நான் சொன்னது நம்மையே கொடுக்கலாம் என்பது நம்முடைய நேரம், நம்முடைய உடனிருப்பு, நம்முடைய அரவணைப்பு, நம்முடைய அன்பான வார்த்தைகள், நம்முடைய கனிவான செயல்களில்தான் நாம் ஒருவருக்கு ஒருவரை நாம் கொடுக்கலாம். எனவே இந்த நாளில் நாம் நம்மால் இயன்றவரை பிறரன்பு செயல்களில் நம்மை ஈடுபடுத்துவோம். நம்பெருமான் இயேசு கிறிஸ்து இந்த உலகிற்கு வந்தார் என்பதை மிக அழகாக பிலிப்பியர் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 4 முதல் 6 வரை உள்ள இறைவார்த்தைகளில், நீங்கள் யாவரும் உங்களை சார்ந்தவற்றையிலேயே அக்கறை கொள்ள வேண்டும். கிறிஸ்து கொண்டிருந்த மனநிலை உங்களிலும் இருக்கட்டும். கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாக இருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்காமல் அவர் அடிமை நிலையை ஏற்கிறார். அதுவும் சாவை ஏற்கின்ற அளவிற்கு தன்னை அவர் அர்ப்பணித்தார் என்று கூறுவது போல, இறைமகன் இயேசு தன்னையே கொடுப்பதற்காக வந்த இந்த தவக்காலத்தில் இந்த சிலுவை மரம் சொல்லித் தருகின்ற பாடத்தை நாமும் ஒருவர் மற்றவரோடு பகிர்வோம், ஜெபிப்போம். அன்பு இறைவா, இந்த நாளிலே நாங்கள் எங்களிடம் அதிகப்படியாக நீர் கொடுத்த செல்வங்கள், எங்களிடம் எங்கள் தேவைக்கு இருக்கின்ற பொருட்கள், செல்வங்கள் ஆகியவற்றிலிருந்து தேவையில் இருக்கிற மனிதர்களோடு பகிர மனம் தாரும். அதே வேளையில் அன்பு இறைவா, நீர் உம்மையே எங்களுக்காக கையளித்தது போல நாங்களும் எங்களையும் எங்களுடைய நேரம், எங்களுடைய உடல் உழைப்பு, எங்களுடைய அன்பான வார்த்தைகள், எங்களுடைய இரக்கச் செயல்களினால் ஒருவர் மற்றவரோடு அன்பு பாராட்ட உதவியருளும். ஆமேன்.